வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து கிழக்கு பக்க சுவர் அவுட் சைடு பிளாஸ்டிங் ஒர்க் இன்றைக்கி நடந்துச்சு. அதுக்கு வந்து சாரம் போட்டுட்டு சாலிடு பிளாக்கல்ல வந்து நம்ம பூசும்போது சிமெண்ட் பால் விளக்கமாற வச்சு அடிக்கணும். இல்லை அப்படின்னா கப்பில் இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு கரைச்சி நல்லா வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பிடிக்கும். நம்ம வந்து பால் அடிக்காமல் பூசணும் அப்படின்னா அந்தளவு கிரிப் இருக்காது. அதனால் விளக்கமாற வச்சு அடிங்க. இல்லை ஆட்டி இது போல் கப்பில் வந்து நல்லா வந்து நனைச்சிக்கோங்க. அடுத்து சுவரினுடைய தன்மையை பொறுத்து இலக்கமான கலவை அடிக்கலாமா அல்லது புட்டு கலவை ஏற்றலாமான்னு சொல்லி பாருங்கள். சுவர் நல்லா நனைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இலக்கமான கலவை அடிக்க முடியாது. புட்டு கலவை தான் வந்து நல்லா ஈரமாக ஏற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து சுவர் வந்து பதம் இருக்குது. சுவர் பதம் பாருங்கள், அப்படியே இருக்குது. சுவரின் தன்மையை பொறுத்து நம்ம சுவரை நனைக்கணுமா அல்லது புட்டுக்கலவை ஏற்றணுமான்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பூச்சிக்கணம் பார்த்து வச்சுக்கலாம். மேலேயும் சீட்டுக்கு மேலே ஒரு கல் போட்டிருந்தோம், அதையுமே மடக்கி கம்ப்ளீட்டாக பூசி கொண்டு வந்தாச்சு. எப்போயுமே நம்ம கைப்பிடி சுவர் மேலே பூசும்போது சேர்த்து அந்த சுவரை இறக்குற மாதிரியே சீட்டு போடும்போது மேலே இருக்கிற அந்த பட்டையும் சேர்த்து நம்ம மடக்கிற மாதிரி மடக்கணும். அப்படின்னா ஒரு வேளை வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் சுவரை தொட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். அதில் பெண்டிங் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறணும். சுவரை வந்து நல்லா மட்டக்கம் போட்டு மணியாசு போட்டு தேய்ச்சிடணும். நல்லா தேப்பு தான் மிக மிக முக்கியமானது. சுவர் நல்லா தேய்ச்சிட்டு லைட்டாக தண்ணிப்பால் ஆற்றி பாஞ்சு போட்டு விட்டுடலாம். இப்போ மேலே வந்து முடிச்சிட்டோம். அடுத்து கீழே நல்லா தேய்ச்சி நீட்டாக பாஞ்சு போட்டு அந்த பக்கம் இன்றைக்கி ஒரு சுவர் வந்து வெளி சுவர் ஒரு சுவர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா பாஞ்சு போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஓகே, இந்த மாதிரி இருக்கும். பாஞ்சு போட்டு இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது மணலாக தெரிகிற மாதிரி தெரியும். அது வந்து நம்ம நினைக்கும் போது அந்த இதெல்லாம் போயிடும். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சுவரை வந்து கம்ப்ளீட் பண்ணி இன்றைக்கி முடித்தாச்சு. இந்த வீடியோவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. டெய்லி அப்டேட்டு, தினமும் என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் நம்ம வீடியோ சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறோம். பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும்.